மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரைக்கு வருவது தமிழக அரசியல் களத்தில் புயலை ஏற்படுத்தியிருக்கிறது. தென் மாவட்டத்தை குறிவைத்துதான் சமீபத்தில் திமுக பொதுக்குழு கூட்டம் ஒன்றை நடத்தியது. எப்போதும் சென்னையை தனது கோட்டையாக வைத்து முக்கிய நிகழ்வுகளை ஏற்படுத்தி வந்த திமுக இந்த முறை மதுரையில் பிரம்மாண்ட கூட்டத்தை நடத்தியிருக்கிறது. அதற்கு இணையாக பாஜக தற்போது தென் மாவட்டத்தை கையில் எடுத்துள்ளது. தமிழக பாஜக மாநில தலைவராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நயினார் நாகேந்திரன் கரங்களை வளப்படுத்த வரும் எட்டாம் தேதி மதுரைக்கு வருகிறார். இந்த கூட்டத்தில் மாநிலத்தில் உள்ள முக்கிய பாஜக நிர்வாகிகள் கலந்து கொள்ளவும், இதற்கிடையே சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை வேகப்படுத்தவும் அறிவுறுத்தல் வரலாம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழக அரசியல் களத்தில் திமுகவை பொறுத்தவரை காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இதர கட்சிகளுடன் அமைத்து தேர்தலை சந்தித்து வருகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதிதாக விஜய் கட்சி தொடங்கியதால் இன்னும் கூட்டணி அமைய நேரம் இருப்பதால் திமுக கூட்டணி நீடிக்குமா என்பது சந்தேகத்திற்கு உள்ளாகியுள்ளது. இதனால் திமுகவுக்கு சிக்கல் மேல் சிக்கல் எழுந்திருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது அதிகரித்துள்ளது. குறிப்பாக போதை கலாச்சாரம் தலைகீழாக சென்றுள்ளது. இது ஆட்சிக்கு பிரச்சனை என்றால் ஒரு பக்கம் கூட்டணி கட்சி தலைவர்கள் மூலம் கூட்டணியில் பெரும் புகைச்சல் ஏற்பட்டுள்ளது. விஜய், அதிமுக போன்ற கட்சியை கூட்டணி கட்சி தலைவர்கள் பெரிதாக விமர்சனத்தை முன்வைப்பதில்லை. திமுக அமைச்சர்கள் மட்டுமே பாஜக, அதிமுக, விஜய் போன்றவர்களின் கட்சி தலைவர்களுக்கு பதிலடி கொடுப்பதால் தேர்தல் நேரத்தில் காலை வாரி விடுவார்களா என அச்சத்தில் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் அமித்ஷா ஒவ்வொரு முறை தமிழகம் வரும்போது கலக்கமடையும் திமுகவிற்கு இம்முறை கூடுதல் பதற்றத்தையும் வரவழைத்திருக்கிறது. கடந்த முறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வந்த போது திமுகவுக்கு கலக்கத்தை கொடுத்தது அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக அமித்ஷா அறிவிக்கையில் திமுக ஊழல் தொகையை பொதுவெளியில் போட்டுடைத்தார். அதன் பிறகே அமலாக்கத்துறை டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அனைத்து இடங்களிலும் சோதனை வேகமெடுத்தது. சட்டமன்ற தேர்தலில் காசு கொடுத்து வாக்குகளை பெறலாம் என நினைத்த திமுகவுக்கு இந்த சோதனை சற்று கலக்கத்தை கொடுத்தது. இப்போது அடுத்த இரண்டே மாதத்தில் அமித்ஷா மீண்டும் தமிழகம் வருவதால் என்ன சொல்ல போகிறார் திமுகவை பற்றி என கலக்கத்தில் திமுக தலைமை இருந்து வருகிறதா? மதுரையில் பேச போகும் அமித்ஷா வரும் சட்டமன்ற தேர்தலுக்கான தெளிவான பாதையை காட்ட இருக்கிறார். திமுக கூட்டணிக்கு சம்மட்டி அடி அடிக்கும் வகையில் அமித்ஷாவின் வியூகம் இருக்க போகிறது என டெல்லி வட்டாரங்களில் இருந்து பேச்சுக்கள் அடிபட்டிருக்கிறது. மேலும் திமுக கூட்டணி கட்சியினரின் தூக்கத்தை கெடுக்கப் போகிறது அமித்ஷாவின் மதுரை வருகை. தமிழக அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.